ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரே. இன்றைக்கி watermelon mojito எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள், ஈஸியாக ஒரு மூணு நாலு ஐட்டம்ஸ் வச்சு செஞ்சிடலாம். ரொம்ப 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 ஈஸி. அதுக்கு ஒரு வாட்டர்மிலன் எல்லாம் ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வச்சது தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் ஐஸ் க்யூப் போடலை. வாட்டர் மிலனை ஒரு ஸ்பூன் வச்சு ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி எடுக்க ட்ரை பண்ணேன். என்கிட்ட அந்த குட்டி குட்டி கரண்டி இல்லை. ஆனாலும் ஏதோ எடுத்து வச்சேன். லாஸ்ட்டில் மேலே போட்டால் கொஞ்சம் மேக்னெட் பண்ண மாதிரி நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்தளவுக்கு வரல, இருந்தாலும் ஏதோ பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா இந்த வாட்டர் மிலனை ஃபுல்லாக எடுத்துடலாம். கரண்டி ஸ்பூன் போட்டு ஃபுல்லாக எடுத்துட்டு அதை அப்படியே ஒரு விஸ்கு வச்சு, நீங்கள் வேணால் மிக்சியில் போட்டு கூட அடிச்சுக்கோங்க ஒரு அடி. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் நல்லா கடிச்சி கடிச்சி அதை எடுத்து குடிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூலிங்காக செம்மையாக இருந்துச்சு. நான் அப்படியே ஸ்பூனாலேயே எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு குத்திட்டு அந்த விஸ்கு ஒன்று எடுத்து வச்சுருந்தேன், அதாலேயே அப்படியே தண்ணி மாதிரி ஆக்கிட்டேன். அதை ஆல்மோஸ்ட் நான் மிக்சிலெல்லாம் போடலை. ஸோ ஆல்மோஸ்ட் இப்படி பண்ணிட்டேன். அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு விஸ்கு வச்சு நல்லா தண்ணி ஆக்கிட்டேன். இதில் ஒரு மூணு நாலு ஸ்லைஸு லெமனு, கொஞ்சம் புதினா, சியா சீட்ஸும் நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். சப்ஜா சீட்ஸு சாரி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். இதை எல்லாத்தையும் நல்லா இது பண்ணிவிட்டு செவனப் நான் வாங்கிட்டு வரல. அந்த பத்து ரூபா பாட்டில் ஜூஸ் பாட்டில் இருக்கு இல்லையா, செவனப் மாதிரி, அதுதான் கிடச்சிச்சு. அதை வாங்கிட்டு வந்துருக்கேன். அது அப்படியே எல்லாத்தையும் அந்த விஸ்காலேயே பண்ணிட்டேன் நான். கிளாஸில் நல்லா என் பையன் நல்லா தலைகீழ எடுத்திருக்கான் போல். கிளாஸில் சியா சீட்ஸு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அது மேலே நம்ம வாட்டர் மிலனை தண்ணி மாதிரி ஆக்கி வச்சுருக்கோம் இல்லையா, நான் மிக்சியில் போடல, மிக்சிலையும் போட்டு வச்சுக்கோங்க நல்லாயிருக்கும். நானாக அங்கங்கே கடிச்சு சாப்பிட நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டேன். அதை ஊற்றிட்டு மூணு கிளாஸில் அதை அப்படியே பிரித்து ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் செவனப்பை வந்துட்டு தேவையான அளவு அதில் ஊற்றிக்கிட்டேன். ஃபுல் கிளாஸ் வர வர அளவுக்கு செவனப் ஊற்றினேன். எல்லாத்துலேயும் செவனப் ஊற்றிட்டு அது மேலே புதினா ரெண்டு ரெண்டு இலை புதினா போட்டுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எல்லாமே ஐ ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்ததுனால நான் ஐஸ் க்யூப் போடல. வேணும்னா ஐஸ் க்யூப் ரெண்டு போட்டுக்கலாம், வேண்டாம். அப்படியே லெமனை சும்மா ஒரு ஸ்டைலுக்காக வச்சேன். அது மிக்ஸ் பண்ணும்போது உள்ளேயே போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு புதினா தழை லெமனு எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஒரு கலக்க கலக்கி குடித்தோம். அப்படியே ஜிவ்வுன்னு இருந்துச்சு, தலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்ன சப்போர்ட் பண்ணுங்கள் என் சேனலுக்கு. இதை மேலே அந்த எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் மேலே போட்டுட்டேன். வாட்டர் மிலன் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடித்தோம். செம்மையாக இருந்துச்சு. நல்லா கடிச்சு கடிச்சு சாப்பிட்றது சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிட்டோம். மீதி இருந்துச்சு ஒரு கிளாஸுக்கு. ஸோ அந்த வாட்டர் மிலன் அந்த இதில் சொரண்டுனதெல்லாம் இருந்துச்சு. அதில் மீதி இருந்த சியா சீட்ஸு, புதினா, லெமனு, சப்ஜா சீட்ஸு, செவனப்பு எல்லாத்தையும் ஊற்றி அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன் மூடி. ம நாளைக்கு காலையில், நாளைக்கு மத்தியானம் என் பசங்க சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் அதை அப்படியே.